Hi நண்பா, குன்னத்தூர் 1 லட்ச ரூபாய் கிரிக்கெட் போட்டி மேட்ச் யாருன்னு பார்த்தீங்கன்னா படவீடு விசஸ் அனந்தலை முதலாங்க. இந்த மேட்ச் மொத்தம் 16 ஓவர். அனந்தலைக்கு மட்டும் ஒரு ஓவர் கம் பண்ணியிருக்காங்க, 15 ஓவராக. டைம் லேட்டாக வந்ததுனால 5 ஓவர் பவர் பிளே. Ananthalai toss win பண்ணி ஃபீல்டிங் சூஸ் பண்ணியிருக்காங்க. ஓப்பனிங் பேட்ஸ்மேன்ஸாக பரசு சக்திவேல் வந்திருக்காங்க. பரசுராம் ஸ்ட்ரைக் பண்ணுறாரு படவீடு டீமுக்காக. அனந்தலை டீமுக்காக குரு வந்திருக்காரு. ஃபஸ்ட்டு பவர் பிளே ஓவர் போட. ஃபஸ்ட்டு 5 ஓவர் தான் பவர் பிளே. மொத்தம் 16 ஓவர் மேட்ச்சு.
கொஞ்சம் ரெடியா இருங்கண்ணே. அண்ணே.
அனந்தலைக்கு மட்டும் ஒரு ஓவர் குறைச்சிருக்காங்க லேட்டாக வந்ததுனால. அவங்களுக்கு மட்டும் 15 ஓவர். அடிக்கிற என்ன 15 ஓவரில் சேஸ் பண்ணாங்க. ஸ்ட்ரைக்கில் Parasuraman left hand batsman. லவ்லிங்க, first பாலே விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு. நல்லா பவுன்சரு, லைட் வச்சிருந்ததுங்க. ஃபஸ்ட்டு பாலே விக்கெட் எடுத்துட்டாங்க பரசோட விக்கெட்டை. நியூ பேட்ஸ்மேன் ஏழுமலை ஸ்ட்ரைக்கில். ஷாட்டுங்க, ஃபர்ஸ்ட் பால் ஒரு பவுன்சர் இருக்கும். நல்லா ப்ரூவ் பண்ணியிருக்காரு பவுண்ட்ரி. அப்புறம் வந்து ஒரு ரீபால், தேர்ட் பால் ஷாட்டுங்க. அகைன் ஒரு வித் இருந்தது. இந்த மாதிரி ஆஃப்ல பேக் டு பேக் பவுண்டரி அடிச்சிருக்காரு ஏழுமலை. ஃபர்ஸ்ட் ரெண்டு பாலுமே சரியான ஸ்டார்ட்டுங்க ஏழுமலை கிட்ட. லாஸ்ட் ஒன் லவ்லி பாலுங்க, சரியான பால். அடுத்தடுத்து 3 டாட் பால் போட்டிருக்காரு குரு. நல்லா கம்பேக் குரு கிட்ட. முதல்ல ஒரு முடிஞ்சிருக்கு. 9 ரன் வச்சிருக்காங்க படவீடு. ஒரு விக்கெட்டை லாஸ் பண்ணி.
எங்கெங்க வேணும்?
Second over power play over. Karthi வந்திருக்காரு, white Karthi. First ball lovely பாலுங்க, சரியான பால். நல்லா அரௌண்ட் விக்கெட்லேருந்து நல்லா ஃபேஸ் இருக்கு கார்த்திகிட்ட. Dot ball. Second one ஷாட்டுங்க, ஸ்லாட்ல இருந்து ஸ்டெப் டவுன் பண்ணி வச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்க வந்து பவுண்ட்ரி. சக்தி அடிக்கிற முதல் பவுண்ட்ரி, டீமுக்கு மூணாவது பவுண்ட்ரிங்க. தேர்ட் ஒன் லவ்லிங்க, சரியான பிளேங்க. அகைன் கேப்பில் போயிருக்குங்க. 2 ரன்னு. 2 ஓவர் முடிஞ்சிருக்கு. 16 ரன் வச்சிருக்காங்க படவீடு. ஒரு விக்கெட் லாஸ் பண்ணி ஓவருக்கு ஒரு 8 ரன் மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க. நல்லா போட்டு போயிருக்காருங்க கார்த்தி. வெறும் 7 ரன் தான் கொடுத்துருக்காரு பவர் பிளேல. மூணாவது over power play over Karthi வந்திருக்காரு. சரி குரு ஃபர்ஸ்ட் பால் ஷாட்டுங்க, ஸ்லாட்ல இருந்து ஃபுல்லராக வச்சாரு பந்தை. சரியான ஷாட்டாங்க போடிச்சுங்க. Biggest six.
Next one ஷாட்டுங்க, full toss, chance for catch அங்கே ட்ராப் பண்ணிட்டாருங்க. கீப்பர் ஃபுல்லாக மறுத்திருந்தாரு. முக்கியமான கேட்சாக இருக்கும், ஏன்னா ஒரு சிக்ஸர் அடித்த பேட்ஸ்மேன் அவர், அவரோட கேட்சை ட்ராப் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் லவ்லி பாலுங்க, சரியான யார்க்கரு, dot ball. Last one single. 3 over முடிஞ்சிருக்கு, 25 வச்சிருக்காங்க. ஒரு விக்கெட்டை லாஸ் பண்ணி இந்த ஓவரில் ஒரு 8 ரன் 9 ரன் எடுத்துட்டு வந்துட்டாங்க. ஓவருக்கு அந்த 8 ரன் 9 ரன் மெயின்டைன் பண்ணுறாங்க. நல்லா ஸ்டார்ட்னே சொல்லலாம். ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட் கொடுத்தாலும் Padavedu. Fourth over new bowler வந்திருக்காரு Vino, left Vino.
ஒரு நிமிஷம் அண்ணே.
Vino to Ezhumalai. First one lovely பாலுங்க. ஃபர்ஸ்ட் பாலே நல்லா ஒரு கட்டு இருந்தது, off cutter, dot ball. Third one lovely பாலுங்க, அகைன் ஒரு டாட் பால் வினோத் கிட்ட. ஃபிஃப்த் ஒன் லவ்லிங்க, அகைன் ஒரு ஆஃப் கட்ரு, ஸ்லோவராக போட்டார் இந்த மாதிரி பந்தை. அடுத்தடுத்து 5 பால் டாட் பண்ணியிருக்காரு வினோ, அதுவும் பவர் பிளேல செமையாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காருங்க வினோ. லாஸ்ட் ஒன் லவ்லி பாலுங்க, அகைன் ஒரு ஆஃப் கட்ரு, செம்மையாக போட்டிருக்காரு. போட்ட 6 பாலுமே வினோத்து. பவர் பிளேல மேட் இன் ஓவர்.
நீங்க வாடா. அவர் நிக்க.
ஓவருக்கு ஒரு 8 ரன் ஆடிட்டு வந்தாங்க படைவீடு. போன ஓவர் மேடினுங்க. 4 ஓவர் முடிஞ்சிருக்கு, 25 ரன் வச்சிருக்காங்க. ஒரு விக்கெட்டை லாஸ் பண்ணி Padavedu.
நல்லா போடணும், நல்லா போடு தம்பி.
Last power play over, fifth over. Karthi வந்திருக்காரு, white Karthi. First one பா சாம பாலுங்க, சரியான வேகத்தில் வந்தது, dot ball. Second one short பாலுங்க, சரியான ஷாட்டு, ஸ்டெப் டவுன் பண்ணி வச்சிருக்காரு வந்த பவுன்சரை. ரெண்டாவது சிக்ஸர் அடிச்சிருக்காரு இந்த மேட்ச்சில் Ezhumalai, sorry Sakthivel. Fifth one chance for கேட்சாங்க, கார்த்தியா வராருங்க. லவ்லி டேக்கன், நல்ல கம்பேக்கு. சிக்ஸர் கொடுத்தாலும் அடுத்த 3 பாலுமே டாட் பண்ணி விக்கெட் எடுத்திருக்காருங்க கார்த்தி, ஒயிட் கார்த்தி. ரெண்டாவது விக்கெட் லாஸ் பண்ணிட்டாங்க படைவீடு. 2 சிக்ஸர் அடிச்ச பேட்ஸ்மேன் விக்கெட்டை.
New batsman Arun ஸ்ட்ரைக்கில். லாஸ்ட் ஒன் லவ்லி பாலுங்க, செம பாலு, செம கம்பேக்கு. ஒயிட் கார்த்திகிட்ட. 5 ஓவர் முடிஞ்சிருக்கு, 31 ரன் வச்சிருக்காங்க படைவீடு. 2 விக்கெட்டை லாஸ் பண்ணி பால் டு பால் ஆடிட்டு வராங்க பவர் பிளேல.
நீங்க உள்ளதான் ப்ரோ.
வினோத் டு ஏழுமலை. போன ஓவர் மேடி நேத்தாரு ஏழுமலை வச்சு வினோத். ஃபர்ஸ்ட் பால் லவ்லிங்க, அகைன் ஒரு டாட் பாலு. செகண்ட் ஒன் லவ்லிங்க, அகைன் ஒரு நல்ல கட்டர் வினோத் கிட்ட dot ball. Third one full டாஸாக connect ஆயிருக்கு. ஃபஸ்ட்டு ரன் வந்திருக்கு வினோத் ஓவரில். Single. Fifth one single. Last one ஷாட்டுங்க, again ஒரு ஆஃப் கட்ரு. கரெக்டாக கனெக்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஓவர் சிக்ஸரோட முடிச்சிருக்காரு. ரொம்ப நேரமாக கனெக்ட் ஆகலைங்க ஏழுமலைக்கு. இந்த மாதிரி கொஞ்சம் பாடியில் போட்டு திருப்பினார் பந்தை, நல்லா கனெக்டாக இருக்குது ஏழுமலைக்கு. போன ஓவர் மேடின் எடுத்துகிட்டு போயிருந்தாரு ஏழுமலை வச்சு வினோத். லாஸ்ட் பால் சிக்ஸ் வச்சிருக்காரு ஏழுமலை. நல்லா ரிவெஞ்சு. 6 ஓவர் முடிஞ்சிருக்கு, 39 வச்சிருக்காங்க. 2 விக்கெட் லாஸ் பண்ணி படைவீடு. நியூ பாலர் வந்திருக்காரு மணிகண்டன்.
நல்லா போனேன்.
செவன்த் ஓவர் போட ஸ்ட்ரைக்கில் Arun. First one
well ball.
down the leg dot ball. Top எஜ்ஜாக இருக்குது. டாட் பால், சாரிங்க விக்கெட்டுங்க. ரொம்ப ப்ரெஷர் ஆகிட்டார் பேட்ஸ்மேனு. ஒரு 3 பாலாக பேட்லேயே கனெக்ட் ஆகல அவருக்கு. மூணாவது விக்கெட் லாஸ் பண்ணிட்டாங்க படைவீடு. மணி செம்மையாக போட்டிருக்காருங்க இது வரைக்கும். 2 ரன்னோ 3 ரன் தான் குத்துருக்காரு இது வரைக்கும். ஒரு விக்கெட் எடுத்து குத்துருக்காரு. சிலம்பரசன் நியூ பேட்ஸ்மேன். லவ்லிங்க, ஃபஸ்ட்டு பாலே நல்லாங்க டிஃபெண்டு. Dot ball. 7 over முடிஞ்சிருக்கு, 41 ரன் வச்சிருக்காங்க. 3 விக்கெட் லாஸ் பண்ணி மணி போன ஓவரில் வெறும் 2 ரன் தாங்க குத்துருக்காரு, ஒரு விக்கெட் எடுத்து. சரியான ஓவராக அமைஞ்சிருக்கு ஆனந்தலைக்கு.
80 ரன்னு.
நியூ பவுலர் அப்பு அட்டாக் வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒன் பா செம பாலுங்க, காலை நோக்கி வந்த பந்து டாட் பால்.
தேர்ட் ஒன் ஷாட்டுங்க. வந்த வேகத்தை ரிட்டர்ன் பண்ணியிருக்காரு கார்த்திருக்காருங்க. செம்ம கேட்சுங்க அங்கே கார்த்திகிட்ட. நாலாவது விக்கெட் லாஸ் பண்ணிட்டாங்க படைவீடு. பேட்ஸ்மேன்ஸ்க்கு யாருமே சரியாக கனெக்ட் ஆகல அவங்களுக்கு. அடிக்கிறது எல்லாமே கேட்ச் தாங்க போகுது. ஆனந்தில் இது வரைக்கும் போட்ட எல்லா பால்ஸுமே செம்மையாக போட்டிருக்காங்க. தண்டபாணி நியூ பேட்ஸ்மேன். ஷாட்டுங்க. ஸ்லாட்ல இருந்து வந்த ஃபர்ஸ்ட் பாலே பனிஷ் பண்ணியிருக்காரா? நல்ல ட்ரை அங்கே ஒயிட் கார்த்திகிட்ட. பவுண்ட்ரி.
டேய், ஒரு கையே நீட்டுற, ரெண்டு கையே போடுறா.
நல்ல ஷாட்டுங்க. ஃபர்ஸ்ட் பாலே ஸ்லாட்ல வச்சாரு. வந்த வேகத்தை ரிட்டர்ன் பண்ணாரு தண்டபாணி.
ஒரு ரூபா நல்லா போடுங்க.
நெக்ஸ்ட் ஒன் ஏன் ஒரு பெரிய ஷாட் ஆட ட்ரை பண்ணாரு. ஃபீல்டர்ஸ் க்ளோஸ் வராங்க. இல்லைங்க, சென்டராக இருந்தது பந்து. சிங்கிள். சிலம்பரசன் ஸ்ட்ரைக்கில் லாஸ்ட் ஒன். ஷாட்டுங்க. செம ஷாட்டு. கவர்ஸில் ஆளே இல்லைங்க. வேகமாக போகுது பந்து. சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரிங்க. அப்பு ஃபஸ்ட்டு 3 பால் செம்மையாக போட்டிருந்தாரு. லாஸ்ட்டாக 3 பால் நல்ல ஸ்கோர் எடுத்துன்னு வந்துட்டாங்க. ஒரு 9 ரன் எடுத்துன்னு வந்துட்டாங்க படைவீடு. 8 ஓவர் முடிஞ்சிருக்கு. 51 வச்சிருக்காங்க. 4 விக்கெட்டை லாஸ் பண்ணி படைவீடு. மணியாக வந்திருக்காரு அட்டாக்கு. ஸ்ட்ரைக்கில் தண்டபாணி. ஃபர்ஸ்ட் ஒன் லவ்லிங்க. சாம பால். நல்லா slower bouncer. Dot ball. Second one. Third one. ஷாட்டுங்க. ஸ்லோவராக வச்சார். இந்த முறை லைனில் வினோத் இருக்காரு. நல்ல டேக்கனுங்க. அங்கே சன்லைட் வேற செம்மையாக பிடிச்சிட்டாரு தட்டி. நல்ல கேட்ச், எக்ஸலன்ட் கேட்ச் அங்கே வினோத் கிட்ட. அஞ்சாவது விக்கெட்டும் லாஸ் பண்ணிட்டாங்க படைவீடு. வரவங்க எல்லாருமே பெரிய ஷாட் ஆனு பார்க்குறாங்க. இன்னும் ஓவர்ஸ் இருக்குது, டைம் எடுத்து ஆடலாம். நியூ பேட்ஸ்மேன் ரவி ஸ்ட்ரைக்கில். ஃபர்ஸ்ட் பாலே ஒரு எஜ் இருந்தது. லவ்லி டேக் அண்ட் கேப்பர்ஸ் கிட்ட. அடுத்தடுத்து 2 விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு மணி. போட்டால் 4 பாலுமே டாட் பண்ணி 2 விக்கெட்டுங்க மணி கிட்ட. சரியான ஸ்பெல்ல அமைஞ்சிருக்கு இந்த ஓவரு. இது ஒரு ஸ்லோவர் பந்து தான். Hat-trick ball new batsman. கொஞ்சம் க்ளோஸாக இருந்தாருங்க. கொஞ்சம் பேக்கில் இருந்தால் கேட்ச் தான். இதுவும் ஃபீல்டு பிளேஸ்மெண்ட் அது பவுலர்ஸு. ரெண்டாவது ரன்னு புஷ் பண்ணுறாங்க. 2 ரன்னு.
Last one மிஸ்ஃபீல்டாங்க, கைக்கு வந்த பந்தை மிஸ் பண்ணிட்டாரு. சிங்கிள். மணி இந்த ஓவரம் செம்மையாக போட்டிருக்காருங்க. 3 ரன்னு தான் குத்துருக்காரு. மொத்தம் 2 ஓவர் போட்டு 5 ரன்னு தான் என்னவோ குத்துருக்காருன்னு நினைக்கிறேன். 2 விக்கெட்டு எடுத்து 9 ஓவர் முடிஞ்சிருக்கு. 54 ரன் வச்சிருக்காங்க. 6 விக்கெட்டு லாஸ் பண்ணி பழையபடி ஓவருக்கு பால் டு பால் ஆடிட்டு வராங்க. ஆனால் ஒரு பக்கம் விக்கெட் வீழ்ந்துட்டே இருக்குங்க. வினோத் வந்திருக்காரு அட்டாக்கு. இந்த முறை அவருக்கு 60 விக்கெட்லேருந்து ஃபர்ஸ்ட் பால் லவ்லிங்க, செம பாலு. வினோத்து செம்மையாக போட்டிருக்காருங்க. எல்லாமே லைன்லேயே வைக்கிறாரு பந்தை. விக்கெட்ஸ்க்கே அவர் ட்ரை பண்ணல. Second one lovely. Third one, fifth one full டாஸுங்க. சரியாக கனெக்டாக இருக்குன்னு நினைக்கிறேன் சிலம்பரசனுக்கு. சிக்ஸருங்க, சரியான ஷாட்டு. ரொம்ப நேரமாக ஒரு பவுண்டரி ஒரு sixer. Fifth one full கூட வரலைங்க. கிட்டத்தட்ட ஒரு 4-5 ஓவரா சிலம்பரசன் பேட்டில் வந்திருக்கு மேக்ஸிமம். லாஸ்ட் ஒன் லவ்லிங்க. ஸ்டெம்பு மாற்றி வந்தார் 60 விக்கெட்லேருந்து. சரியான ஆஃப் கட்ரு, டாட் பால். நல்ல கம்பேக் வினோத்கிட்ட. 10 ஓவர் முடிஞ்சிருக்கு. 61 ரன் வச்சிருக்காங்க படைவீடு. 6 விக்கெட்டை லாஸ் பண்ணி இன்னும் 6 ஓவர் தாங்க இருக்குது இந்த மேட்ச்சு ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிய. பால் டு பால் ஆடிட்டு வராங்க. ஓவருக்கு அந்த 6 ரன்னு மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க. அப்புடு வந்திருக்காரு அட்டாக்கு. ஃபர்ஸ்ட் பால் செம பாலுங்க, நல்லா வேகத்தில் வந்தது பந்து. அகைன் ஒரு விக்கெட் லாஸ், 7வது விக்கெட் லாஸ் பண்ணிட்டாங்க படைவீடு. நியூ பேட்ஸ்மேன் ஜோதி ஸ்ட்ரைக்கில். Third one toss ball, fielder வச்சுக்காங்க அங்கே. Dot ball. Fourth one லவ்லிங்க, செம பிளே அங்கே கேப்பில் போயிருக்கு பந்து. சிங்கிள். 11 ஓவர் முடிஞ்சிருக்கு. 62 வச்சிருக்காங்க படைவீடு. 7 விக்கெட் லாஸ் பண்ணி வெறும் ஒரு ரன்னு தாங்க போட்டு போயிருக்காரு அப்புன்னு. செம ஓவர் அமைஞ்சிருக்கு இதுவும்.
மணி வந்திருக்காரு அட்டாக்கு. லாஸ்ட் ஓவர் அவருக்கு. First one chance for lovely டேக்கனுங்க. Again ஒரு விக்கெட்டு. ஸ்லோவராக திருப்பினார் பந்தை மணி. எட்டாவது விக்கெட்டு லாஸ் பண்ணிட்டாங்க படைவீடு. மையப்பன் நியூ பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக்கில். லவ்லிங்க, செமையாக போடுறாரு மணி. லைன்லேயே வைக்கிறாருங்க. இது வரைக்கும் ஒரு 3 விக்கெட்டோ 4 விக்கெட் எடுத்துக்காருன்னு நினைக்கிறேன் மணி. தேர்ட் ஒன் லவ்லி பிளேங்க, கேப்பில் போயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் ஸ்லோவர் பாலுங்க. அகைன் ஒரு செம பால் மணிக்கிட்ட. போட்ட எல்லா பாலுமே லைன்லேயே வைக்கிறாருங்க. ஸ்டெம்பு நோக்கியே ஒரு பால் கூட வரல. பேட்ஸ்மேன் ஃபுல்லாக அக்ராஸ் ஆகிறதுனால அவருக்கு டைமிங் கிடைக்க மாட்டேங்குது. தொடர்ச்சியாக ஒரே லைன் லென்த்தில் போட்டிருக்காரு மணி. அதனால தான் அவருக்கு டாட்ஸ் நிறைய கிடைக்குது. நல்ல ஐடியாவோட வந்திருக்காரு மணி. லாஸ்ட் ஒன் ஷாட்டுங்க, சான்ஸ் ஃபார் கேட்சாங்க. லவ்லி டேக்கனாங்க கார்த்திகிட்ட. அகைன் ஒரு விக்கெட்டு கிடைச்சிருக்கு மணிக்கு. 4 பரோ இல்லை 5 பரோ நினைக்கிறேங்க. சாரி, 5 பர் எடுத்திருக்காரு மணி. மணி 3 ஓவர் போட்டு 5 விக்கெட் எடுத்திருக்காருங்க. ஒரு 6-7 ரன் கொடுத்துருக்காரு அவரு. 12 ஓவர் முடிஞ்சிருக்கு. 63 ரன் வச்சிருக்காங்க படைவீடு. 9 விக்கெட் லாஸ் பண்ணி இன்னும் ஒரு விக்கெட் தாங்க இருக்கு கையில் படைவீடுக்கு. கார்த்தி வந்திருக்காரு, ஒயிட் கார்த்தி அட்டாக்கு. ஸ்ட்ரைக்கில் மையப்பன். ஃபர்ஸ்ட் ஒன் லவ்லிங்க, சாமா பால் லைன்லேயே வச்சிருக்காரு. Dot ball. Second one fifth one லவ்லிங்க, சரியான ஃபீல்டிங்க. நல்லா கரெக்டாக த்ரோ பண்ணார். அந்த எண்டில் ஆல் அவுட் எடுத்திருக்காங்க அனந்தலை. செம்மையான பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் அனந்தலை கிட்ட. ஏன்னா போட்ட எல்லாருமே தரமாக இருந்தாங்க. ஓவருக்கு 5 ரன்னு கிட்ட தான் கொடுக்குறாங்களே, அதுக்கு மேலே தரவே இல்லை அவங்க. 5 ரன்னு ஆல் அவுட் ஆகிட்டாங்க படைவீடு. 10 விக்கெட் லாஸ் பண்ணி 66 ரன் அடிக்கணுங்க இந்த மேட்ச் ஜெயிக்க. ஈஸி டார்கெட்டாக இருக்கும். 15 ஓவருக்கு அடிக்கணும். ஆனால் இவங்க நான் ஒரு ஓவர் குறைச்சிருக்காங்க, லேட்டாக இருந்ததுனால அனந்தலை. ஓப்பனிங் பேட்ஸ்மேன்ஸாக வெங்கட்டும் அபி மணியும் வந்திருக்காங்க. ஃபஸ்ட்டு பவர் பிளேயர் போட தண்டபாணி வந்திருக்காங்க ஓவர் விக்கெட்லேருந்து. ஸ்ட்ரைக்கில் வெங்கட். ஃபர்ஸ்ட் ஒன் Second one lovely பிளேங்க, ஃபுல்லராக வந்தது, நல்ல ஷாட்டாங்க. சிங்கிள். ஸ்ட்ரைக்கில் மணி, பவுலிங்கில் ஒரு 5 எடுத்திருந்தாரு. ஷாட்டுங்க, ஃபர்ஸ்ட் பால் அட்டாக் பண்ணியிருக்காரு, சரியான ஷாட்டு, பிக்கஸ்ட் சிக்ஸுங்க. அந்த பனைமரம் தாண்டி போயிருந்திருக்கு பந்து. லவ்லி ஷாட் மணிக்கிட்ட. ஷாட் நெக்ஸ்ட் ஒன் ஷாட்டுங்க. அகைன் இந்த மாதிரி பாடி லைனில் வந்தது, இதுவும் வாரி வெளியே விட்டுருக்காருங்க. அடுத்தடுத்து 2 சிக்ஸ் அடிச்சிருக்காரு. பேட்டிங்லேயும் செம்மையாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாரு மணி. ஃபிஃப்த் ஒன் ஷாட்டுங்க, இந்த மாதிரி கவர்ஸில் வச்சிருக்காரு. ஒன் பவுன்ஸ் பவுண்ட்ரி நினைக்கிறேங்க. ஜஸ்ட்டு மிஸ்ஸில் ஆட்ரி 6 மிஸ் ஆச்சு. மணி எல்லா பக்கமும் அடிக்கிறாரு. ஃபஸ்ட்டு பாலு லாங் ஆனில், ரெண்டாவது பாலு ஸ்கொயர் லெக்கில், மூணாவது பால் கவர்ஸ்லங்க. நல்ல ஷாட்டு மணிக்கிட்ட. நெக்ஸ்ட் ஒன் ஷாட்டா, சிங்கிள். முதல் ஓவர் முடிஞ்சிருக்கு, 19 ரன் வச்சுருக்காங்க. அனந்தல விக்கெட் எதுவும் லாஸ் பண்ணாத. அருண் வந்திருக்காரு attack, new bowler. First one நல்ல பிளேங்க, dot ball. Second one பவுண்ட்ரிங்க, again ஒரு பவுண்ட்ரி. ஃபுல்லாக அவருக்கு அடிக்கிற மாதிரியே போடுறாங்க பாடி லைன்லேயே. மணி அடிக்கிற ரெண்டாவது பவுண்ட்ரி. மொத்தம் 2 6 2 பவுண்ட்ரி அடிச்சிட்டாருங்க இந்த ரன்னுக்கு. தேர்ட் ஒன் ஃபுல் டாஸுங்க, அகெயின் சரியான ஷாட்டு, எங்கேயோ போய் விதுங்க பந்து. வாடா, மிகப்பெரிய ஆறு, கிட்டத்தட்ட ஒரு 100 மீட்டர் மேலே போயிருங்கன்னு நினைக்கிறேங்க. பிக்கஸ்ட் சிக்ஸு ஃபுல் டாஸ் இந்த டோர்னமெண்ட்லேயே தான். ஃபோர்த் ஒன் ஷாட்டுங்க, அகெயின். எப்பா அடிக்கிறது எல்லாமே எங்கேயோ போய் வீதுங்க பந்து. ஐயோ ஐயோ, அந்த பசங்களெல்லாம் தாண்டி போய் வீது பந்து. மணி பேட்டா இல்லை ஸ்ப்ரிங் வச்சுருக்காருன்னு தெரியலங்க. சரியான ஹைட் போகுது பந்து, அடிக்கிறது எல்லாமே தொலைவாகவும் போகுது.
Next one step down பண்ணியிருக்காரு. அப்பாடா, டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் ஷாட்டுங்க. ஐயோ, எங்கெங்கேயோ அடிக்கிறாரு பந்து. இந்த ஓவரில் அடிக்கிற மூணாவது சிக்ஸு, பிக்கஸ்ட்டு சிக்ஸு. ஹாட்ரிக் இல்லை ப்ரோ, நடுவில் ஒரு பால் டாட், நடுவில் ஒரு பால் டாட் ஆகிடுச்சு. இல்லை ஹாட்ரிக் சிக்ஸாக இருந்திருக்கும் மணிக்கு. 2 ஓவர் முடிஞ்சிருக்கு, 42 அடிச்சிருக்காங்க. அனந்தில் விக்கெட் எதுவும் லாஸ் பண்ணாத. மணி வரைக்குமே ஒரு 5 சிக்ஸு 2 பவுண்டரி அடிச்சிட்டாருங்க. 30, 34, 38, கிட்டத்தட்ட ஒரு 40 ரன் அடிச்சிட்டாரு மணி வரைக்குமே. சரியான பேட்டிங், அவர் ஆல்ரவுண்டராக தெரியுறாரு. இன்னும் 24 அடிக்கணும் இந்த மேட்ச் ஜெயிக்க அனந்தில். தண்டமணி வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் பால் நல்லா ஹைட்டாக போயிருக்குங்க. இந்த மாதிரி பெரிய ஷாட் ஆட ட்ரை பண்ணார் வெங்கட்டு. ஐயோ, தட்டி மிஸ் பண்ணிட்டாருங்க. பக்கத்தில் யாராவது போயிருந்தால் பிடிச்சிருக்கலாம். சிங்கிள். தேர்ட் ஒன் ஷாட்டுங்க, ஸ்டெப் டவுன் பண்ணாரு. நல்லா ஹைட்டாக போகுது பந்து. சான்ஸ் ஃபார் போயிடுச்சுங்க, கிளியர் பண்ணிடுச்சுங்க. அகெயின் ஒரு 6. ஷாட். 47 இருக்காரு மணி. நெக்ஸ்ட் ஒன் ஷாட்டுங்க, அடிச்சிட்டாருங்க. 50. இதுவும் ஒரு 6, ஏழாவது சிக்ஸ் அடிக்கிறாரு. சிக்ஸ்லேயே ஒரு 42 ரன் அடிச்சிட்டாரு மணி. சரியான ஷாட்டுங்க மணி அடித்த ஒரு ஒரு ஷாட்டும். இங்கே பாருங்க மணி ப்ரோ. நெக்ஸ்ட் ஒன் ஷாட்டா, ஹாட்ரிக் சிக்ஸா? சிக்ஸு கொடுத்துருக்காங்க. ஹாட்ரிக் சிக்ஸுங்க. இந்த மாதிரி மிஸ் பண்ணல. பவுண்டரி லைன் பக்கத்துலேயே இருந்தாலும் ஒரு ஹாட்ரிக் சிக்ஸ் கிடச்சிருக்கு. மொத்தமே டார்கெட் 65 தான். இப்போயே ஒரு 59 ரன் இவரே அடிச்சிட்டாருங்க மணியே. இன்னும் 4 அடித்தா வெற்றி இந்த மேட்சை ஜெயிக்க ஆனந்தில். இந்த ஓவர்லேயே முடிக்கிறாரான்னு பார்க்கலாம். நீ நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் இல்லைங்க, எஜ்ஜாயிருக்கு, எஜ்ஜாகி போயிருக்கு பந்து. சிங்கிள்.
சிங்கிளோட ஸ்ட்ரைக்கை தக்க வச்சிருக்காரு. ஒரு வின்னிங் சிக்ஸ் அடிச்சு மேட்சை முடிக்கிறாரான்னு பார்க்கலாம். ஒரு ஆளாவே மேட்ச் ஆடி இருக்கிறாருங்க. பவுலிங்லேயும் ஒரு 5 விக்கெட்டு மணி, பேட்டிங்லேயும் ஒரு 50. நியூ பவுலர் ரவி வந்திருக்காரு அட்டாக்கு. இன்னும் 3 அடிக்கணும் அந்த மேட்ச் ஜெயிக்க. ஃபஸ்ட் ஒன், ஃபஸ்ட்டு பாலே ஒரு நல்ல டிஃபனுங்க. பால் எப்படி போகிறாருன்னு பார்க்கலான்னு டிஃபன் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன் மணி. செகண்ட் ஒன் ஷாட்டுங்க. பலாறு அஞ்சுக்காரு, 8வது சிக்ஸ் அடிக்க வச்சிருக்காரு இந்த மேட்ச்சில். இதுவும் ஒரு மிகப்பெரிய ஆறாவே அமைஞ்சிருக்கு. மேட்சே முடிச்சு கொடுத்துட்டாருங்க. ஒன் மேனாக மேட்சை முடிச்சு கொடுத்துருக்காரு. பவுலிங்லேயும் சரி பேட்டிங்லேயும் சரி நல்ல பேட்டிங்கு மணிக்கிட்ட. நல்ல ஒரு ஆல்ரவுண்டர் பர்ஃபார்மன்ஸு. ஃபைபரு ப்ளஸ் ஒரு 50 ப்ளஸ்ஸுங்க. செம்ம பேட்டிங்கு. 50 ப்ளஸில் 60 அடிச்சிட்டாரு. ஃபஸ்ட் ஒன் மேட்சை ஜெயிச்சிருக்காங்க அனந்தில். வாழ்த்துக்கள் அந்த டீமுக்கு. First round match Ananthalai versus Padavedu நடந்ததுங்க. அந்த மேட்ச்சில் மணி மேன் ஆஃப் the match கொடுக்குறாங்க. ஜனா தராரு. அந்த மேட்ச்சில் மணி வந்து 3 ஓவர் போட்டு 6 ரன்னு கொடுத்து 5 விக்கெட் எடுத்துருக்காரு. அதே மாதிரி பேட்டிங்கில் டார்கெட் 65 தான் கொடுத்தாங்க. இவரே ஒரு 50 ப்ளஸ் அடிச்சுட்டு போயிட்டாருங்க அந்த மேட்சை. ஒன் ஹேண்டாக முடிச்சு கொடுத்தாரு அந்த டீமுக்கு. மேன் ஆஃப் the match அவருக்கு வாழ்த்துக்கள் மணிக்கு. Thank you bro.